ஜெர்மனியில் ஸ்டார்ன்பெர்க்கில் தொலைபேசி அழைப்பால் பெண் ஒருவர் விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். எழுபத்தெட்டு வயதுடைய பெண் ஒருவர் வாகனம் ஓட்டிக் கொண்டிருந்த போது அவரது தொலைபேசி சத்தம் கேட்டதால் அதிர்ச்சியில் விபத்தொன்றை ஏற்படுத்தினார். கடந்த வெள்ளிக்கிழமை மாலை வாசன் ஹெஃபோனர் ஸ்ட்ராஸில் இந்த விபத்து நடந்தது. அவர் தொலைபேசியை பயன்படுத்தவோ அல்லது அதில் பேசவோ இல்லை. எனினும் அந்த தொலைபேசி சத்தம் அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதால் கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வால்வோ மீது மோதினார். அதிர்ஷ்டவசமாக விபத்தில் இந்த பெண்ணுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இரண்டு கார்களும் மோசமாக சேதமடைந்த நிலையில் மொத்த சேதத்தின் அளவு முப்பதாயிரம் யூரோக்கள் என போலீசார் தெரிவித்தனர். அந்த பெண்ணை அச்சமடைய வைத்த ரிங்டோன் எது என்று தங்களுக்கு தெரியாது. ஆனால் அது வலுவான விளைவை ஏற்படுத்தியது என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை வாகனம் ஓட்டும் போது தொலைபேசியை பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. ஒரு சிறிய கவனச்சிதறல் கூட கடுமையான விபத்துக்கு வழிவகுக்க கூடும். இதனால் உங்கள் தொலைபேசியை ஒதுக்கி வைத்துவிட்டு சாலையில் கவனம் செலுத்துவது முக்கியம் என பொதுமக்கள் எச்சரிக்கப்படுகின்றனர்.